நம்முடைய கர்த்தாதி கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அவரே கனத்திலும் நீதியிலும் சிறந்தவராக இருக்கிறார். அவர் சர்வ வல்லமை உள்ளவர். அவரை சார்ந்து கொள்வோம், அவருக்காக ஜீவிப்போம், அவரை பற்றி கொள்வோம், அவர் சித்தம் செய்வோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. நாம் இந்த காலை நேரத்தில் தியானிக்கும்படி அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதினதான இரண்டாவது நிரூபம் முதல் அதிகாரம் 8வது வசனம். இவைகள் உங்களுக்கு உண்டாயிருந்து பெருகினால் உங்களை நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே வீணரும் கனியற்றவர்களுமாய் இருக்க ஒட்டாது. இவைகள் உங்களுக்கு உண்டாயிருந்து பெருகினால் உங்களை நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவில் வீணரும் கனியற்றவர்களுமாய் இருக்க ஒட்டாது, இருக்க விடாது. ஆண்டவரை அறிந்த அறிவிலே நாம் பிரயோஜனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு பிரயோஜனப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். வீணராய் இருக்கக்கூடாது. கனி இல்லாதவர்களாக நாம் இருக்கக்கூடாது. நம்மிடத்திலே ஆவியின் கனிகள் அன்பு, சந்தோஷம், சமாதானம் போன்ற ஆவியின் கனிகள் நம்மிடத்திலே வெளிப்பட வேண்டும் என்று பார்க்க. அதற்கு சொல்லுகிறார் பேதுரு, இவைகள் உங்களுக்கு உண்டாகியிருக்க வேண்டும், மாத்திரமல்ல இவைகள் உங்களிடத்திலே பெருக வேண்டும் என்று சொல்லுகிறார். எவைகள் என்று நாம் 5 முதல் 7ஆம் வசனம் வரை வாசிக்கும் போது கண்டுகொள்ளலாம். அதாவது விசுவாசம் வேண்டும், தைரியம் வேண்டும், ஞானம் வேண்டும், இச்சையடக்கம் வேண்டும், பொறுமை வேண்டும், தேவபக்தி வேண்டும், சகோதர சிநேகம் வேண்டும், அன்பு வேண்டும். இந்த 8 காரியங்களும் உங்களிடத்திலே உண்டாயிருந்து பெருகினால் நீங்கள் கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே வீணராய் இருக்க மாட்டீர்கள், கனியற்றவர்களாய் இருக்கவே மாட்டீர்கள் என்று திட்டவட்டமாக பேதுரு சொல்கிறார். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த காலை நேரத்துல கர்த்தருக்கென்று கனி கொடுக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அதுதான் ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை. கனியற்ற வாழ்க்கை நிச்சயமாக அது ரொம்ப நாம் பரிதவிக்கப்படக்கூடிய ஒரு நிலைமைக்குள்ளாக நம்மை தள்ளிவிடும் என்று பார்க்கிறோம். மார்க்கு 11ஆம் அதிகாரம் 12, 13, 14 வசனங்களை பார்க்கும்போது நான் வாசிக்கிறேன். ஸ்தோத்திரம். பாருங்க, மறுநாளிலே அவர்கள் பெத்தானியாவிலிருந்து புறப்பட்டு வருகையில் அவருக்கு இயேசுவுக்கு பசி உண்டாயிற்று. அப்பொழுது இலைகள் உள்ள ஒரு அத்தி மரத்தை தூரத்திலே கண்டு அதில் ஏதாகிலும் அகப்படுமோ என்று பார்க்க வந்தார். அத்திப்பழ காலமாய் இராதபடியால் அவர் அதனிடத்தில் வந்தபோது அதில் இலைகளை அல்லாமல் வேறு ஒன்றையும் காணவில்லை. அப்பொழுது இயேசு அதை பார்த்து, இது முதல் ஒரு காலும் ஒருவனும் உன்னிடத்தில் கனியை புசியாதிருக்க கடவன் என்றார். அதை அவருடைய சீஷர்கள் கேட்டார்கள்.
இயேசு அதை பார்த்து, அதிலே கனி இல்லாமல் இருந்த அனுபவத்தை பார்த்து, இது முதல் ஒரு காலும் ஒருவனும் உன்னிடத்தில் கனியை புசியாதிருக்க கடவன் என்று சொன்னார் என்று பார்க்க. ஆம், அன்பான தேவ பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் நம்மிடத்துல கனியை தேடி வரும்போது நம்மிடத்துல கனி உண்டாயிருக்க வேண்டும் என்று பார்க்கிறோம். நம்மிடத்துல கனி இருக்க வேண்டும். ஆகவே ஆவிக்குரிய கனிகளை உடையவர்களாக தேவனுக்கென்று நாம் பிரகாசிப்போம். கர்த்தர் மெய்யாகவே அதிசயமான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்து அவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். இந்த வார்த்தைகளால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். கிருபை இரக்கம் நிறைந்த பரிசுத்த பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம். அருமையான இந்த நல்ல வேளைக்காக உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். பகல் முழுவதும் நடத்தினீர், இரவெல்லாம் பாதுகாத்தீர். ஆண்டவரை, இந்த விடியற் காலை நேரத்துல வந்திருக்கிறோம். இந்த விடியற் காலையிலும் ஆண்டவருடைய மகிமையின் பிரசன்னம் உம்முடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளட்டும். பேர் பேராய் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும். ஆண்டவரே, கர்த்தராய் இயேசுவை அறிகிற அறிவிலே நாங்கள் ஒருபோதும் வீணராய் காணப்படக்கூடாது. ஆண்டவரே, கர்த்தராய் இயேசுவை அறிகிற அறிவிலே நாங்கள் கனியற்றவர்களாய் இருக்கக்கூடாது. ஆண்டவரே, அப்படிப்பட்ட துர்பாக்கியமான அனுபவங்களை எங்களை விட்டு அகற்றி கர்த்தருக்கென்று எப்போதும் கனியுள்ளவர்களாய் காணப்பட கிருபைதாரும். உம்முடைய பிள்ளைகள் மேல் தேவனுடைய ஆசீர்வாதம் இருக்கட்டும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.